அனைவருக்கும் வணக்கம். இதில் வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம் அப்படிங்கிற சில முக்கியமான கொஸ்டின்ஸை பற்றி பார்த்தரலாம். நாங்கள் இது எல்லாமே பரீட்சைக்கு வரக்கூடியதுங்கிறதுனால தான் இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதுலேருந்து எடுத்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிற வகையில் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வானியல் அலகு அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி தூரத்தை தான் வானியல் அலகு அப்படிங்கிற சொல்லி அழைக்கப்படுகிறது. இது வ ஆ என்றும் என்ன அலகால் குறிக்கப்படுகிறது. ஒரு வ ஆ அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.496 × 10⁸ 8 கிலோமீட்டர். அதே மாதிரி ஒளியாண்டு அப்படிங்கிறது பாருங்க. ஒளியானது ஒரு வருடத்தில் கடந்த தூரம் ஒளியாண்டா ஆகும் இதன் என்று அழைக்கப்படுகிறது. இதை வந்து எப்படி குறிக்கிறாங்க? ஓ ஆ, ஓ கிடையாது, ஓ ஆ என குறிப்பிடப்படுகிறது. ஓ ஆங்கிறதுங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9.4607 × 10⁻¹² கிலோமீட்டர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விண்ணியல் ஆரம். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு என வரையறுக்கப்படுகிறது. இது பிசி என குறிக்கப்படுகிறது. இது மட்டும் உங்களுக்கு வந்து வகுப்புல டீட்டெயிலாக நாங்கள் சொல்லும்போது சொல்லியிருப்போம். அது மட்டும் இதை வந்து ஜஸ்ட் அப்படியே புரிஞ்சுக்கோங்க போதும். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு என வரையறுக்கப்படுகிறது. இது எப்படி குறிக்கப்படுதுன்னா பிசி. அப்போ ஒரு பிசி ஈக்குவல் டு என்னன்னு சொல்லியிருக்காங்க, 3.2615 ஒளியாண்டு ஈக்குவல் டு 3.09 × 10⁻¹³ கிலோமீட்டர். நன்றி, வணக்கம்.